ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய garden பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை சென்ட் இடம் விட்டுருப்போம். இப்போ இதில் வந்து ரெண்டு தென்னை மரம் இருக்குது. இதில் அந்த தென்னை மரம் இருக்கிறதுனால நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன் என்ன அப்படின்னா, செடிகள் வந்து எது வச்சாலும் வந்து நம்ம பூச்செடி வச்சா பூக்கிறது இல்லை, வேறு காய்கறி செடி வச்சாலும் சரி அது வர்றதில்லை. ஏன்னா அந்த தென்னை மரம் நிழலுக்கு அது வரமாட்டேங்குது. ரெண்டு மரம் லாஸ்ட்டு ஒன்று முன்னாடி ஒன்று வச்சுருக்கேன். ரெண்டுமே அப்படியே கூடார மாதிரி நிழல் இருக்கும். அதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா ஃபுல்லாக வாழை மரம் வச்சு விட்டுட்டேன். இப்போ வாழை மரம் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா பாலக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இது வந்து சுகருக்கெலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது அம்மா ஊர்லேருந்து வரும்போது ஒரு குச்சி எடுத்துட்டு வந்தாங்க. அங்கேருந்து அங்கே இருக்குது, அங்கே மரம் மாதிரி இருக்கும். வெட்டி கொண்டாந்து அந்த பக்கெட்டில் ஊண்டி விட்டாங்க. அது வந்து நல்லா தழைஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துல ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. இதுவுமே வந்து அடுக்கு மல்லி தான். இந்த நிழலுக்காக அப்படியே தழைஞ்சே தான் இருக்குது, பூக்கிறதே இல்லை. இதெல்லாம் தான் பறித்து கொண்டே மேலே வேறு வேறு க்ரோ பேக்கில் வச்சு வைக்கலாம்னு இருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க. விநாயகருக்கெல்லாம் மாலையாக கட்டி போட்டிருப்பாங்க, விநாயகருடைய கோவிலில் பார்த்துருப்பீங்க. அந்த பூ விநாயகருக்காக வாங்கி வச்சேன். அதுக்கப்புறம் இது ஒரு மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி தான் நிறைய வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து நவாப்பழம் மரம். இது நவாப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த சீட்ஸ் போட்டு விட்டேன், அதிலேருந்து சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு. அப்புறம் இது ஒரு மல்லிகைப்பூ செடி. இது வந்து அடுக்கு மல்லி, குண்டு மல்லி. ரொம்ப அடுக்கு இல்லை, ஒரு ரெண்டு மூணு அடுக்கு குண்டு மல்லி அது. அதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நவாப்பழம் மரம் தான் இருக்கும், அந்த காம்பவுண்ட் சுவரை ஒட்டி. அப்புறம் இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்கும். அது போக அந்த க்ரோ பேக்கில் வந்து இந்த மணத்தக்காளி கீரை அது தானாக முளைச்சி வந்தது. சரி அது அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு எலும்புச்சஞ்செடி இருக்கும். இப்போ தான் இது வந்து நல்லா தழைஞ்சு வர ஆரம்பிக்குது. இதுக்கு தினமும் தண்ணி விட்டோம் அப்படின்னா சூப்பராக தழையுது. முதல் தண்ணி விடாமல் தழையாமல் அப்படியே இருந்தது. இப்போ தினமும் தண்ணி விடுறதுனால இப்போ கொழுந்து விட்டு தழைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது. இது வந்து இந்த மணத்தக்காளி கீரை தான் இது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி இலை. அது வந்து ஒரு குட்டியாக ஒரு சிம்பு ஒடிச்சு வச்சு விட்டேன், அது அப்படியே தழைஞ்சு வந்துருச்சு. இதுவும் மல்லிகைப்பூ செடி தான். இந்த செடியில் தான் அவ்வளோ பூ பூக்குங்க. போன வருஷம்லாம் நிறைய பூ கொத்து கொத்தாக பூத்தது இந்த செடியில் தான். நான் வீடியோலாம் போட்டிருப்பேன். இது எல்லாமே இப்போ கவாத் பண்ணி விடணும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு சங்குப்பூ செடி ஒன்று வருது. இதெல்லாம் வந்து இந்த கத்திரி செடி. இதுதான் வாங்கி வச்சதுலேயே ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்போஸ்ட்டு நிறைய காய்கறி வேஸ்ட்டுகளை போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருக்கும். நல்லா வந்து மக்கி அப்படியே உரமாக இருக்குது. இதுதான் செடிகளுக்கு முன்னாடி நேற்று சுத்தம் பண்ண இல்லையா, போட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மல்லிகைப்பூ செடி, அதுகளுக்கு போட்டு விடணும். அப்புறம் ஒரு முருங்கை மரம் வச்சுருப்பேன். ஒரு குச்சி ஊண்டி விட்டது அது பெரிய மரமாயிருச்சு. நல்லா காயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம குழம்புக்கு தேவையான காய் இதில் பறிச்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி, இதுதான் படர்ந்து அந்த வேலி மேலே வரைக்கும் படர்ந்து போயிருக்கும். இதுலேயுமே அப்படியே கொத்து கொத்தாக பூ இருக்கும். இந்த டைம் தான் வந்து பூக்காமல் இருக்குது. எல்லாத்தையுமே நீ கவாத் பண்ணி விட்டு சூப்பராக உரம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த இந்த டப்பு, இந்த சிகப்பு கலர் டப்பை தான் சொன்னேன், அந்த அடுக்கு மல்லியை வந்து இதில் தான் பறித்து வச்சு விடணும் அப்படின்னு. இதில் சும்மா அந்த சங்குப்பூ செடி, கத்தாழை இதுதான் இருக்கும் போது இதில் ரோஸ் செடி வச்சுருந்தேன். அதை அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரும்போது வேஸ்ட்டாக போய் ஒரு மாதிரி பட்டு போச்சு. அதனால் அதை பிடுங்கி விட்டுட்டேன். இப்போ வெறும் டப்பு மட்டும் இருக்குது. அதில் கத்தாழையும் சங்குப்பூ செடி இருக்குது. அதனால் அதை பறிச்சுட்டு மண்ணை ஃபுல்லாக பாதி எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு தூக்கி கொண்டு மேலே வச்சு அதில் வேறு மல்லிகைப்பூ செடி வச்சு விடணும். அதுபோக இந்த பெரிய க்ரோ பேக்கில் ஒரு அடுக்கு மல்லி இருக்குது. நிறைய மொட்டு விட்டுருக்குதுங்க, அப்படியே குட்டி குட்டியாக மொட்டு இருக்குது. ஆனால் அதுவுமே அடுக்கு மல்லி பூ தான். அது எல்லாத்தையுமே மண்ணை கம்மியாக கம்மி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் மேலே தூக்கிட்டு போகணும். ஏன்னா ரொம்ப வெயிட். அன்னைக்கு ரெண்டு ஆள் வந்திருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இருந்த பேக்கை அந்த அன்னைக்கு பார்த்தீங்க இல்லையா, மேலே வச்சுட்டாங்க. இதெல்லாம் தூக்க முடியாது அப்படின்ட்டாங்க. நீ நான் ஃபுல்லாக மண்ணை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே வேரில் கொஞ்சம் மண் இருக்கிற அளவுக்கு மட்டும், நம்மளால் தூக்க முடிகிற அளவுக்கு மட்டும் தூக்கி கொண்டு மேலே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பேக்கெட்டாக மண்ணை கொண்டு போய் கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்து அந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிப்போம். இப்போ தான் வந்து கார்டனுக்குள்ளேயே கம்ப்ளீட்டாக மூழ்கிட்ட வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கொய்யா மரம் நிற்கும், ஒரு செம்பருத்தி மரம் ஒன்று நிற்கும், நல்லா மரமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு தென்னை மரம், ஒன்று வந்து செவ்வலனி இருக்கும், ஒன்றில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பச்சை கலர் காய் அந்த தான் இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு துளசி செடி இருக்குது. அப்புறம் இங்கே வந்து அந்த கற்பூரவள்ளி இலை தான், இதுவுமே தொட்டியில் வச்சது, அது அப்படியே படர்ந்துருக்குது. இதில் தான் மொதல் மிளகா செடி வச்சுருந்தேன் இந்த க்ரோ பேக்கில், அதுவுமே வந்து காய்ச்சி முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த செடியை நேற்றே பறித்து விட்டுட்டேன். அப்புறம் இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா உள்ள கார்டனுக்குள்ளே இதுவுமே மணத்தக்காளி கீரை தான், இதெல்லாம் பறிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மல்லிகைப்பூ செடி, இதுதான் அந்த அடுக்கு மல்லி, ரோஸ் மாதிரி பூக்குன்னு சொன்னேன்ல, அந்த செடி இதுதான். இதைத்தான் வேரோட பறிக்கணும்னு இருக்கிறேன். ஏன்னா இது கண்டிப்பாக இங்கே பூக்கிறதே இல்லை. ஃபுல்லாக தண்ணி விட்டோம்னாலும் வாழைக்கன்றுக்கு தண்ணி விட்டாலும் மல்லிகைப்பூ செடிக்கு வந்து அடிக்கடி தண்ணி விடக்கூடாதுங்க. அது ஓரளவுக்காவது வந்து ட்ரை ஆனால் தான் அந்த பூ வந்து நல்லா பிடிக்கும். நான் இந்த வாழை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு தண்ணி விட்டுகிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா பூவு பிடிக்கிறதுல சும்மா தழைஞ்சிட்டே இருக்குது. அதோட நிழல் அப்படியே ஃபுல்லாக அமுத்துது. இதுதான் வந்து செவ்வழனி மரம். இது இங்கே நம்ம வீட்டுக்கு முன்னாடி விற்றுட்டு போயிட்டு இருந்தாங்க வண்டியில். அஞ்சு வருஷ கன்று அப்படின்னு சொன்னாங்க. அது வாங்கி வச்சு விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் கழித்து தான் வந்து காய்க்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு சப்போட்டா மரம் இருக்கும். அந்த கார்னர் மூலையில் ஒரு சப்போட்டா மரம் இருக்கும். இவ்வளோ தான் நம்மளுடைய garden. இதே வந்து முன்னாடி மட்டும் தான் கொஞ்சம் இடம் இருக்கும். இந்த சைடெலாம் வந்து ஃபுல்லாக வாழை மரம் வச்சு விட்டுட்டேன். அதனால் நிழலே இருக்காது. ஆனால் அந்த வாழை மரம் வந்து வருது, மற்ற செடிகள் எதுவுமே வர்றதில்லை. இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய இளநீ, அதுதான் செவ்வளனி. இது வந்து பச்சையாக இருக்கக்கூடிய இளநீ தான். அதுக்கப்புறம் இந்த கார்டனுக்கு இந்த சைடு வந்து நாலு பைப் போட்டு விட்டுருப்போம். இது தண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு பாத்தியாக வந்து ஒவ்வொரு பைப்பு போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளே போய் நின்று தண்ணி விட தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தண்ணி போயிட்டே இருக்கும். நம்ம இங்கே மேலே நின்று ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து சீத்தாப்பழ மரம். இதுவுமே வந்து சீ அதோட விதைகளை போட்டு விட்டுருவேன். அப்படி முளைச்சி வந்ததான் இந்த சீதாப்பழம் மரம். அவ்வளோதான் நம்மளுடைய garden. ஒரு குட்டி garden தான். இந்த இந்த இடத்துக்குள்ளே என்னென்ன வைக்க முடியுமோ அதை எல்லாமே வச்சு விட்டுருக்கேன். கண்டிப்பாக நம்மளுடைய garden எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.